வணக்கம் மக்களே. மும்பை மற்றும் ஹைதராபாத் போட்டி ரொம்பவே விறுவிறுப்பா போனுச்சு. மும்பை அணி அபாரமா வின் பண்ணிருக்காங்க. ஹைதராபாத் மற்றும் மும்பை இதுவரைக்கும் 24 IPL போட்டிகள்ல சந்திச்சிருக்காங்க. அந்த 24 போட்டிகள்ல ஹைதராபாத் அணி 10 முறை வென்றிருக்காங்க. மும்பை அணி 14 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமா மும்பை அணி மெல்ல பிளே ஆஃப் சுற்றை நோக்கி தன்னை பாதுகாப்பா நகர்த்திக்கிட்டு இருக்கிறதோட தொடர்ந்து ரெண்டாவது வெற்றியையும் பதிவு பண்ணிருக்காங்க. 7 போட்டியில 4 தோல்வி 3 வெற்றிகளை பெற்று 6 புள்ளிகளோட மும்பை 7வது இடத்துல இருக்காங்க. முதல்ல பேட்டிங் செஞ்ச சன்ரைசர்ஸ் அணி 20 ஓவர்கள்ல 5 விக்கெட் இழப்புக்கு 162 ரன்கள் சேர்த்தாங்க. 163 ரன்கள் சேர்த்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணி 18.1 ஓவர்ல 6 விக்கெட் இழப்புக்கு 166 ரன்கள் சேர்த்து 4 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. 7 போட்டி மீதம் இருக்கக்கூடிய நிலையில 5 போட்டியில வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்துல மும்பை அணி இருக்காங்க. ஓரளவு சிறப்பான தொடக்கத்தை கொடுத்த ரோஹித் சர்மா 16 பந்துகள்ல 3 சிக்ஸர்களோட 26 ரன்கள் அடிச்சு கமின்ஸ் பந்துல கேட்ச் அவுட் ஆனாரு. இன்னொரு புறம் தொடக்க வீரர் ரியான் ரிகல்டன் 31 ரன்ல ஹர்ஷல் பட்டேல் பந்துல அவுட் ஆனாரு. பவுலிங்ல மட்டும் இல்லாம பேட்டிங்லயும் கலக்கிய will Jacks 26 பந்துல 3 பவுண்டரி 2 சிக்ஸர்களோட 36 ரன் அடிச்சாரு. சூரியகுமார் யாதவ் 26 ரன்களையும் ஹர்திக் பாண்டியா 21 ரன்களையும் கணிசமான பங்களிப்பு கொடுத்தாங்க. கடைசியில திலக் வர்மா பொறுப்போட விளையாடி 21 ரன் எடுத்த நிலையில அணியை வெற்றி பாதைக்கு எடுத்துட்டு போனாங்க. முடிவுல மும்பை இந்தியன்ஸ் அணி 18.1 ஓவர்ல 6 விக்கெட் இழந்து 166 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தரப்புல பேட் கமின்ஸ் 4 ஓவர்கள் வீசி 26 ரன்கள் விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. பவுலிங்ல பேட்டிங்ல இப்படின்னு ரெண்டுலயுமே கலக்கிய will Jacks ஆட்ட நாயகனா விருது வாங்கினாரு. 7வது போட்டியில விளையாடிய மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இது 3வது வெற்றி. அந்த அணி 6 புள்ளிகளோட 7வது இடத்துல இருக்காங்க. அதே நிலையில 7வது போட்டியில விளையாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு இது 5வது தோல்வி. அந்த அணி புள்ளி பட்டியல 4 புள்ளிகளோட 9வது இடத்துல இருக்காங்க. மும்பை அணி தன்னோட அடுத்த ஆட்டத்துல வர 20ஆம் தேதி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை எதிர்கொள்ள போறாங்க. இந்த நிலை இந்த மேட்ச் குறித்து பேசிருக்கக்கூடிய இர்ஃபான் PATHAN என்ன பேசிருக்காரு அப்படின்னா, மும்பை இந்த சீசன்ல கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. பேட்டிங் பவுலிங் எல்லாமே நல்லா இருக்கு. என்ன தோனி மாதிரி தீபக் சஹார பவர் பிளேல யூஸ் பண்ணிரணும், இல்லைன்னா டெத் ஓவர்ல யூஸ் பண்ணணும். மிடில் ஓவர்ல யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரன்கள் அதிகமா தான் கொடுப்பாரு. அப்ப பாண்டியா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணாலே போதும், டீம் நல்லா செட்டில்டா இருக்கு. மும்பை கப் வாங்க சான்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கூடவே பாத்தீங்கன்னா முதல்ல கெஞ்சுறத நிறுத்துங்க அப்படின்னு இசான் கிசானை திட்டியிருப்பாரு PATHAN. ஏன் அப்படின்னா மேட்ச் முடிஞ்சு பாண்டியாவை கட்டிப்பிடிச்சு இசான் கிசான் கெஞ்சிட்டு இருந்திருப்பாரு. அடுத்த வருஷம் ப்ளீஸ் என்ன அக்செப்ட் பண்ணிக்கோங்க உங்க டீம்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரான்னு தெரியல. அதை குறித்து பேசின PATHAN, மும்பையில தான் ஆடணும் அப்படின்னா ஏன் மத்த டீம்ஸ் எல்லாம் இருக்காங்க, மும்பை ஒன்றும் அவ்வளவு பெரிய டீம்லாம் கிடையாது, நீங்க ஆடுற பிரான்சைஸ பெரிய டீமா மாத்துங்க, அதுல உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, அதை விட்டுட்டு இப்படி கெஞ்சிட்டுலாம் இருக்காதீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிருப்பாரு PATHAN. நன்றி, வணக்கம்.